போர்க்களத்தில் வெற்றி பெற்ற தலைவன் தம் தொண்டு பெருமானை வழிபாடு செய்யும் போது தம் குலமகளுடன் இனிய வாழ்வை அனுபவிக்கின்றான். வளனறு பைதிரம் துறை பரிசிற்றுறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணமும் சொற்சீர்வண்ணமும் தூக்கு செந்தூக்கு. பெயர் வளனறு பைதிரம். இதனாற் சொல்லியது சேரலாதனின் வெற்றிச் சிறப்பும் அவன் குலமகளோடு நிகழ்த்தும் இல்வாழ்வின் இன்பச் செவ்வியும். பாசறைக்கண் உள்ளான் தலைவன். அவன்பாற் சென்று பாணன் தலைவியின் பிரிவுத்துயரத்தைப் போக்கி உதவுமாறு இரக்கின்றான். இத்துறையமைதியினாலே இப்பாட்டு பரிசில் துறைப் பாடாண் பாட்டு ஆயிற்று. அவ்வினை மேவலையாகலின் எனவும் யார் சொல் அளியை எனவும் சொற்சீர் வந்தமையால் சொற்சீர் வண்ணமும் கூறப்பட்டது. வாழ்தல் ஈயா என்னும் அடையின் சிறப்பால் வளனறு பைதிரம் என்னும் பெயர் அமைந்தது. கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். கொள்ளை வல்சி கவர்கார் கூளியர். நல்லுடை நெடுநெறி போழ்ந்து சுரன் அறுப்ப. ஒண்பொறிக் கடற்கான் மாறா வயவர். தின்பிணி யகம் புலியுரை கழிப்பச். செங்கள விருப்பொடு கூலம் முற்றிய. உருவச் செந்தினை குருதியொடு தூஉய். மன்னுறு முரசங் கண்பெயர்த் தியவர். கடிப்புடை வலத்தர் தொடித்தோள் ஒச். வம்புகளை வறிய சுற்றமோ டம்புதிரிந். தவ்வினை மேவலை யாகலின். எல்லு நனியிருந் தெல்லிப் பெற். அரிதுபெறு பாயர் சிறுமகி ழானும். கனவினுள் உறையும் பெருஞ்சால்பு ஒடுங்கிய. நாணுமலி யாக்கை வாணுதல் அரிவைக். கியார்கொல் அளியை. இனந்தோ தக வூருடன் எழுந்து. நிலங்கண் வன காஞ்சில் கடிந்துநீ. வாழ்தல் ஈயா வளனறு பைதிரம். அன்ன வாயின பழனந் தோறும். அழன்மலி தாமரை யாம்பலொடு மலர்ந்து. நெல்லின் செருவின் நெய்தல் பூப்ப. அரிநர் கொய்வாள் மடங்க வரைநர். தீம்பிழி யெந்திரம் பத்தல் வருந்து. என்றோ வன்றோ தொன்றோர் காலே. நல்ல மழலியே தாமெனச் சொல்லிக். காணர் கைபுடை திரங்கு. மாணா மாட்சிய மாண்டன பலவே. பகைப்புலத்தைக் கொள்ளை இடலாலே கிடைத்த உணவையும் வினை நோக்கி மேற்செல்லலையே விரும்பும் கால்களையும் கொண்டவர் நின் கூலிப் படையினர். அவர்தாம் கற்களைக் கொண்டதான நெடிய மலைப் பகுதிகளைப் பிளந்து சுரத்திடத்தே படை செல்வதற்கான வழியினை அமைப்பர். ஒள்ளிய பொறிகளைக் கொண்ட கழல்களைக் கால்களிலே இட்டுச் செல்பவரான முன்னிட்ட அடியைப் பின்னிடலையே அறியாதவரான நின் போர் மறவர்கள் அவ் வழியாகச் சென்று பகைவரை வெற்றி கொள்ளக் கருதுவர்.
காம்போடு திண்ணிதாகச் செறிக்கப் பெற்ற வாட்படையை புலித்தோல் உறையினின்றும் கழித்துச் செம்மை செய்வர். பகைவரது குருதியாற் சிவப்பெய்தும் போர்க்களத்தை நாடி செல்லுகின்ற விருப்பத்தோடு கூலங்களுள் ஒன்றாக நிரம்பிய நிறமுள்ள செந்தினையை குருதியோடும் கலந்து தூவிப் போர் முரசுக்கு ஏவர் நாட்பலியிடுவர். அதன் பின்னர் நீராட்டப் பெற்று வந்ததும் வார்க்கட்டு அமைந்ததுமான முரசத்தின் கண்ணிடத்தை மீளவும் ஒழுங்கு செய்வர். அதன் பின் தம் வலக்கையிலே குறுந்தடியை ஏந்தியவரான முரசு முழக்குவோர் துடியணிந்த தம் தோள்களை ஒச்சியவராக அம் முரசினை அடித்தும் முழக்குவர். அம் முழக்கினைக் கேட்டதும் தம் கைச்சரடுகளை களைதலறியாத படைத் தலைவர் முதலியோருடன் அம்புகளை ஆராய்ந்தவாறு, நீயும் அப்போர்ச் செயலையே மேலும் விரும்பியவனாக இருக்கின்றனை. நீதான் அவ்வாறு போர்வினையையே விரும்பிய உள்ளத்தினன் ஆதலினாலே பகலில் நின் பிரிவை பெரிதும் ஆற்றியிருந்தும் இரவின் கண் அரிதாகப் பெறுகின்ற துயிலிடத்து கனவினுள் தான் நின்னை காணப்பெற்றதான அந்த சின்னஞ்சிறு மகிழ்ச்சியினால் மட்டுமே உயிரை தாங்கியபடி மனைக்கண்ணே தங்கியிருப்பாள் நின் அரசமாதேவி. பெரிதான சால்பினையும் உடல் மெலிவாலே எழுகின்ற உரலால் நாணம் நிரம்பி ஒடுங்கிய உடம்பினையும் ஒளி பொருந்திய நுதலினையும் உடையவள் அவள். அவள்பால் நீதான் நின் நினைவைச் செலுத்தினாய் அல்லை ஆதலின் அவளுக்கு நீதான் யாரோகான் நீதான் அளிக்கத் தக்கவனாவாய். நின்னை பகைத்தோர் நாட்டிலுள்ள மக்கள் அனைவருமே அவர்தாம் பேணிக்காத்த ஆடும் மாடும் ஆகியவை எல்லாம் தொகுதி தொகுதியாகத் தம்மை காப்பாரின்றி நாற்புறமும் பறந்தோடி போகத் தாமும் ஊரூராகத் திரண்டெழுந்து தத்தம் ஊர்களை விட்டு அகன்று போவாராயினர். உழவுத் தொழிலை கைவிட்டவராக அவரெல்லாம் தத்தம் உயிர் பிழைக்கும் பொருட்டாசு தத்தம் ஊர்களை விட்டு நீங்கியமையால் அவ்வவ்வூர்களிலிருந்த விளை நிலங்கள் எல்லாமே வாட்டமுற்றன. அவருள் எவருமே உயிர் வாழ்ந்திருத்தல் என்கின்ற ஒரு தன்மையை நீயும் அவர்க்குத் தாராமையினாலே நின்னை பகைத்தோரது நாடுகள் எல்லாமே வலிமைகெட்டு அழிந்து போன தன்மையாயின. வயல்களை சார்ந்துள்ள நீர்நிலைகளுள் முன்காலத்தே அழலை போலச் செந்நிறத்தோடே விளங்கும் செந்தாமரை மலர்கள் ஆம்பல் மலர்களோடும் சேர்ந்து மலர்ந்திருந்தன. நெல் விளையும் வயல்களிலே நெய்தல் மலர்கள் பூத்திருந்தன. விளைந்த நெற்கதிரை அரிவாரது கொய்யும் வாள் இவற்றாலே தம் வாய் மடங்கிப் போயின. கரும்பு வெட்டுவோர் சாற்றை பிழிகின்ற எந்திரத்திலுள்ள சாறுபாயும் பத்தல் சிதைந்து போயிற்று. இந்நிலை இன்றைக்கோ அன்றைக்கோ அன்று தொன்று தொட்டே இத்தகைய வளங்களாலே அந்நாடுகள் மிக நல்லவையாகவே இருந்தன. இப்போது நின்னை பகைத்தலினாலே அழிவுற்ற அவற்றின் அழிவை கண்டோரெல்லாம் தத்தம் வாயாற் சொல்லி சொல்லி தம் கைகளை மார்பு கண்ணே அறைந்து இரக்கங்கொள்வர். கொள்ளை வல்சி கொள்ளை ஈட்டுப் பெறலாலே கிடைக்கும் பொருள்களாற் கொள்ளும் உணவு. கூளியர் கூலிப் படையினர்.
இவர் படையணிகட்கு முற்படச் சென்று அவை செல்லுவதற்கேற்ற வழியமைத்துத் தருபவர். கவர்காற் கூளியர் என்றது அவர் மென்மேற் சென்று கொண்டே இருப்பவராதலினால். கூர்நல் அம்பின் கொடுவிற் கூளியர் கொள்வது கொண்டு கொள்ளா மிச்சில் கொள்பதம் ஒழிய வீசிய புலனும் என இவரைப்பற்றி கல்லாடனாரும் புறம் கூறுவர். கவர்கால் செலவையே விரும்பின கால் கவர்வு விருப்பாகும் என்பது தொல்காப்பியம் சொல். கல்லுடை நெடுநெறி கற்களையுடைய நெடிய வழி இது மலைப்பாங்கில் அமைந்த வழி. நெடுநெறி போழ்ந்து என்றது குறுக்கிட்ட பாறை முதலான தடைகளை உடைத்து வழி செய்து என்றதாம். சுரண் அறுப்பு என்றது அமைத்த வழியானது சுரனை ஊடறுத்துச் செல்வது போல அமைந்து விளங்க என்றதாம். பொறி அரும்பு வேலைப்பாடுகள் கழல் வீரக்கழல். ஒண்பொறிக் கழல் என்பது ஒள்ளியவான மரச்செயல்கள் பொறிக்கப் பெற்ற கழலும் ஆம். திண்பிணி திண்ணிதாகப் பிடியோடு பொருத்தப் பெற்றுள்ள தன்மை. புலியுறை புலித்தோலாற் செய்யப்பெற்ற வாளுறை. செங்களம் குருதியாற் சிவப்புற்ற களம். எஃகம் வாள் வேல் எனின் உரைகழித்தல் என்றது பொருந்தாது. கண்பெயர்த்தல் கண்ணிலிடும் மருந்தைப் பெயர்த்திடுதல். மண்ணுறல் நீராட்டப் பெறுதல். வம்பு கைச்சரடு. சுற்றம் படைத்தலைவர் முதலாயினோர். அவ்வினை அழகிய தான போர்வினை. எல் பகற்பொழுது. நனி இகந்து என்றது பெரிதும் துயரை மறந்து ஆற்றியிருந்து என்றதாம். எல்லி இரவுப் பொழுது. சிறுமகிழ் என்றது அவனோடு கொண்ட உறவு கனவாக மட்டுமே அமைதலால் அதுதான் உயிர் தரித்திருக்க உதவுவதாயிற்று. அதுவுமின்றெனில் அவள் என்றோ மாய்ந் திருப்பாள் என்றதாம். ஒடுங்கிய நாணுமலி யாக்கை என்றது பிறர் தன் கணவனைப் பழிக்க அது கேட்கப் பொறாதும் அதனைத் தடுக்கவியலாதும் தன் நிலைக்கு நாணியவளாக ஒடுங்கியிருக்கும் உடல்நிலை. வாணுதல் என்றது அவளுடைய பழைய அழகினை இதுபோது அதுதான் பசலையால் உண்ணப்பட்டு பொலிவழிந்திருக்கின்றது என்பதாம். அவளை இன்புறுத்தி உயிரைக் காவாது நீதான் இவ்வாறு பாசறையே இருப்பிடமாக வாழ்வதுதான் அரசமுறையோ என்பார் யார் கொல் அழிய என்றனர். இனம் அனினம் அவை தொடு அகல என்றது காப்பாரற்றமையால் தொகுதி தொகுதியாகத் தாமே ஊரை விட்டு அகன்றவாய் நாற்புறமும் பரந்து செல்ல என்றதாம். ஊருடன் ஊரவர் அனைவரும் இஃது போர்மறவரல்லாத பிறரும் மேல்வரும் சேரலாதனின் படைவரவுக்கு அஞ்சியவராகத் தம் ஊரை விட்டு அகன்றதான அச்சத்தன்மை கூறியதாம். நிலம் கண் வாட விளை நிலங்கள் தம்மைப் பேணும் உழவரற்றமையாற் காய்ந்து போக. நாஞ்சில் கலப்பை. பைதிரம் காடுகள். பழனம் வயலும் வயலடுத்த நீர்நிலையும். அரிணர் கதிரரிவோர். கொய்வாள் கதிரறி வாள் இது வளைவானது. அரைஞர் கரும்பு வெட்டுவார். பத்தல் எந்திரத்திலிருந்து சாலுக்கு கருப்பஞ் சாற்றைக் கொண்டு செல்லும் தூம்புடைய தோற்கருவி. தொன்றோர் கலை தொன்று தொட்டே.
நல்ல நல்வளம் உடையவா யிருந்தன. கைப்புடைத்து இரங்கலாவது அழிபாட்டின் கொடுமையைக் கண்டு மனம்தாழாமல் கையால் மார்பில் அடித்தவாறு வருந்துதல். மாண்டன பல முன்பு ஆயின் இனி அவையெல்லாம் மாணா மாட்சிய ஆயின வென்று முடிக்க. நின்னைப் பகைத்தோர் அரசர் எனினும் நீதான் அவர் நாட்டையே முற்றவும் அழித்து மக்களை அலைக்கழிய விடுதல் பொருந்துமோ என்பார்போலச் சேரலாதனைப் பகைத்தவர் நாட்டின் பேரழிவைக் கூறுவதன் மூலம் அவன் போர் மறத்தை உணர்த்துகின்றார். இதனை செய்யும் நீதான் நின் தேவியின் அழிவை நினைப்பாயோ என்று வருந்தி உரைப்பதுமாகலாம். மாணா மாட்சியாகி என்றது மேலும் அவர்தாம் தம் நாட்டை வளப்படுத்தும் வன்மையைப் பெறாதவாறு நீதான் வலியவரான ஆடவரை முற்றவும் அழித்ததனாலும் எவரையும் சென்று தொழில் செய்வதற்கு இசைவளிக்காத தனாலும் அவை வளனறு பைதிரமாகவே இனி என்றும் விளங்கும் போலும் என்பதாம். இதிலுட் சேரலாதனின் பாசறை இருக்கையும் பகையொழிக்கும் மறமாண்பும் உரைத்து தேவியின் நலிவையும் சொல்லி இப்போர்மறச் செயலை நிறுத்திவிட்டு தேவியைக் காத்தருள செல்லுமாறும் குறிப்பாக உரைக்கின்றனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.